For 3 years.
Yeah.
<gasps> Beautiful.
You have to sort this out, you know, sometimes. Who wants to try? Who wants to try? Who wants to try? Nice. We wash your hand now. We wash your hand. That is a girl here, young girl. I can feel that you are very good people.
Hi, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் வணக்கம். போன ஷார்ட்ஸில் பார்த்துருந்துருப்பீங்க இந்த வீடியோ எதை பற்றின்னு. செரி ஃபார்முக்கு தான் போயிட்டுருக்கோம் நியூரம்பர்க்லேருந்து. நான், அதி, ஒய்ஃப், அப்புறம் எங்களோட ஃப்ரெண்ட் ஜெயா, நாங்கள் 4 பேர் போயிருந்தோம். எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 30 மினிட்ஸ் ட்ராவல் பண்ணி போகணும். போகும்போதே அது நல்லா தூங்கிட்டான். இதாங்க Grosweingarten வில்லேஜோட மெயின் ஏரியா. நம்மளை இன்வைட் பண்ண ஓமா பாட்டி வீடு கூட இங்கே பக்கத்தில் தான் இருக்குது. அதுக்கு முன்னாடி இதோட டாப் வியூ காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அங்கங்கே ஸ்ப்ளிட் பண்ணி காமிச்சிருப்பேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இறங்கின உடனே சார் எந்திரிச்சிட்டாரு. வாங்க போகலாம். இதுதாங்க பாட்டியோட வீடு. காலிங் பெல் அடிச்சிட்டோம், பாட்டி வராங்க. இதுதான் அவங்களோட நாய்க்குட்டி.
இந்த அம்மா தாண்டா அந்த வீட்டுக்கு மெயின்.
அடுத்து இங்கேருந்து செரி ஃபார்முக்கு தான் போக போகிறோம். பாட்டி எங்களெல்லாம் நலம் விசாரிச்சுட்டு நீங்கள் என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க போகலான்னு சொன்னாங்க.
Good, everything okay?
Yeah, everything is okay. How about you?
Good, good. Busy, busy.
Busy.
I was busy.
She's our friend.
It's nice. And you stayed in Nuremberg for how long? Or you live?
For 3 years.
For 3 years.
Yeah.
<gasps> Beautiful.
இங்கேருந்து பக்கம்னு தான் நினைக்கிறேன். பாட்டி அவங்களோட காரில் ஃபஸ்ட்டு போவாங்களாம், அதுக்கப்புறம் அவங்க நம்மளை பின்னாடி ஃபாலோ பண்ண சொன்னாங்க. கூடவே கொஞ்சம் செரிஸும் கொடுத்தாங்க டேஸ்ட்டுக்கு.
இந்த வில்லேஜோட அழகை பாருங்கள். ரொம்ப கம்மியான வீடுங்க தான் இருக்குது. மேக்ஸிமம் ஏரியாஸ் எல்லாம் அப்படியே ஃபாரஸ்ட் மாதிரி தான் இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டியாக எல்லாமே Cherry ட்ரீஸ் தான். ரொம்ப இயர்ஸாக இருக்கிற ட்ரீஸ் எல்லாம் இதுக்குள்ளே இருக்குது. நம்ம அங்கே போயிட்டு டீட்டெயில்டாக பார்க்கலாம். ரொம்ப அமைதியாக பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இந்த வில்லேஜ். பாட்டி சொன்ன மாதிரி அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு போனோம். அவங்க வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரத்துலேயே இருந்துச்சுங்க இந்த ஃபார்ம். ஒரு 2 to 3 மினிட்ஸ்லேயே வந்துட்டோம். இதாங்க அந்த CherryFarm. இதுக்குள்ளே தான் போக போகிறோம்.
Let's go!
பாட்டி ரொம்ப ரொம்ப கேரிங்காக இருந்தாங்க. அவங்க காரை ஃபஸ்ட் பார்க் பண்ணிட்டு வந்த உடனே அதையே தூக்கி வச்சுக்கிட்டாங்க. இவனும் ரொம்ப ஈஸியாக அவங்க கிட்டே போயிட்டான். யூஸ்வலாக கொஞ்சம் டைம் எடுத்து தான் போவான். ஆனால் இந்த பாட்டி அப்படி இப்படி சிரித்து கரெக்ட் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலி பாட்டிக்கு ஏஜ் வந்து 74. ரொம்ப ஆக்டிவாக தான் இருந்தாங்க. பார்க்கவே இன்ஸ்பைரிங்காக இருந்தாங்க. பாட்டி ஆஸ்திரேலியாவில் 25 வருஷம் இருந்தாங்களாம் சிட்னியில். அப்புறமா எகெயின் ஜெர்மனி ரிட்டன் வந்து ஃபியூ இயர்ஸ் ஆச்சுன்னு சொன்னாங்க. நீங்கள் இப்போ பார்க்குறது தான் Grosweingarten வில்லேஜோட டாப் வியூ. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அப்படியே பேசிகிட்டே சரி வாங்க உள்ளே போகலான்னு சொல்லி கூப்பிட்டு போனாங்க. இங்கே இருக்கிறது எல்லாமே Cherry ட்ரீஸ் தான் மேக்ஸிமம். ஆனால் அங்கே அங்கே பியர் ஆப்பிள் ட்ரீஸும் இருந்துச்சு. Cherry ட்ரீஸ்லேயும் நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ்லாம் இருக்குது. ஸ்வீட்டு, சோர் ரெண்டுமே மிக்சட் டேஸ்ட்டில். நீங்கள் பார்ப்பீங்க, நான் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்கோ அது எல்லாத்தையுமே காமிச்சிருப்பேன்.
So we going around.
No, glaube ich.
That you have an idea how big this is here. They are very early ones. You can see this is good.
சரி உள்ளே போகலாம் வாங்கன்னு சொன்னாங்க. இங்கே முன்னாடி இருந்த மரம் எல்லாம் ரொம்ப யங் ட்ரீஸ் ஆமாம், இப்போ தான் வந்து வளருது. ஒரு மாதிரி புளிப்பாக இருக்கும். உள்ளே போக போக பழைய மரம் இருக்குன்னு சொன்னாங்க. பக்கத்தில் இருக்கிற ஃபார்ம் கூட சொந்தக்காரங்களோட ஃபார்ம் தானா. அப்படியே நல்லா பழுத்த செரிஸ் கொஞ்சம் தந்தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு.
Come down because they are very ripe.
Okay.
See, you can eat.
Yeah, thank you.
But not so sweet than the bigger one, what you had in the, no?
Yes. Mm.
So, but every the cherry is different from the taste.
Mm.
அப்படியே இந்த வில்லேஜோட பியூட்டிஃபுல்லான வியூவை பார்த்துட்டு வாங்க. இன்னும் ஃபர்தராக உள்ளே போகலாம்.
வாங்க இன்னும் உள்ளே போய் என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
Das ist Kracher.
<laughs>
Das ist a big cherry.
Okay.
Kracher.
இந்த மரத்தில் இருக்கிறது பழுத்து கீழே விழுந்தாலும் நல்லாவே இருந்தால் கூட சேல்ஸுக்கு யூஸ் பண்ண மாட்டாங்களாம். ஏன்னா ரொம்ப ஒரு சோர் டேஸ்ட்டாக இருக்கிறனால, அதாவது ஒரு புளிப்பாக இருக்குமா. ஸோ வந்து இதை ஜாம் செய்கிறதுக்கெலாம் யூஸ் பண்ணிப்பாங்களாம். அவங்களோட ஃப்ரெண்ட்ஸு சொந்தக்காரங்களுக்கெலாம் ஷேர் பண்ணிப்பாங்களாம் அந்த ஜாமை. இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே இன்னும் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் இருக்குது, வாங்க பார்க்கலான்னு சொன்னாங்க. பார்ப்போம். இது வந்து ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க, இயர்ரிங் மாதிரி போட்டு விடுறாங்க. குட்டீஸ்லாம் வந்தால் இதை என்ஜாய் பண்ணி அழகு பார்ப்பாங்களாம்.
This is nice. <laughs> No.
Nice, nice. Yummy.
Oh, it's just one back.
How you feel it?
Ati, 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 ati.
Ayo. Thank you.
Oh, careful, because that goes in the shoes here. Haben wir noch eins. Ein Earring, ein Earring. Noch ein Earring.
Ati, ati, come.
அதி செம்மையாக என்ஜாய் பண்ணுறான் இந்த செரியை. வாயெல்லாம் ஃபுல்லாக அப்படியே லிப்ஸ்டிக் போட்ட மாதிரி ஆயிடுச்சு. ரொம்பவே ஸ்வீட்டாக இருந்துச்சு.
என்ன இது?
He loves it. Now.
Aber okay, Taschentuch. Tissue.
Tissues in the car.
Mom. Hm. <laughs> Schön. <laughs> Ist das schön, Papa?
Shane.
Thank you your honour, thank you.
Never mind. I give.
Already பிகினிங்கில் சொன்ன மாதிரி பாட்டி ரொம்ப கேர் பண்ணாங்க. கையெல்லாம் க்ளீன் பண்ணி விடுறாங்க.
This is enormous. Okay, we go further.
இன்னும் சில டேஸ்டான செரிஸ்லாம் இருக்கான், வாங்க சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க.
So they all empty. If you see one, then you are lucky. <laughs> Yeah.
இன்னும் லெஃப்ட் சைடில் இருக்கிற டாப் வியூ கூட அழகாக இருக்கும், பார்த்துட்டு சொல்லுங்கள்.
ஒரு சைடோட டெட் எண்டில் போயிட்டோம். அங்கே ஆப்பிள் பியர் ட்ரீஸ் எல்லாம் இருந்துச்சு. நல்லா பழுத்தப்புறம் இதெல்லாம் பறிச்சுக்குவாங்கன்னு சொன்னாங்க பாட்டி. சரி, ரொம்ப சன்னி டே அன்னைக்கு சில செரிஸ் எல்லாம் வந்து எப்படி ஸ்பாயில் ஆகும் அப்படிங்கிறத வந்து பாட்டி லைவ் டெமோ காட்டுறேன்னு சொன்னாங்க. வாங்க போய் பார்க்கலாம்.
Have a look here.
Come here.
Because of the sun and no water, the cherry goes like this. Can you see this?
Yeah,
It's like a, we say a sunbrand, you know, like a, so that is the healthy.
the skin was shrunken.
That's right, that's right. So, you know, that's healthy, that's not healthy, and that's not healthy. That means they go out. So, or here that the birds.
Okay.
Yeah.
That's the bird.
Okay.
It means?
That he picks this, but you can eat this because it's dry.
Oh,
It's not foul or not bad.
okay.
So here, normally the cherry, we say <laughs> they have to clean himself, you know, because here all of this stuff, you know.
Mm.
But then you shake this a little bit and this all falls out, you know, and then you can this picking very quick.
Nice.
One, pick a dark one, yeah, yeah, that's good.
This?
The dark one here, dark, that's dark.
This.
They right. Normally when they, here that's the bird. They pick this. You have to sort this out, you know, sometimes. Because, yeah, that's a young tree, and sometimes the young tree, they have not so the size of the cherry, so the big size, you know.
It's very sweet, huh?
Okay.
So and that is beers, oh, I love it, but it's not many on the tree.
Yeah.
So and now, try that one. Who wants to try? Who wants to try? <laughs> Who wants to try?
Me. Oh, little baby.
No, no, don't try.
எங்கள் ஃப்ரெண்ட் ஜெயா வந்து கன்சீவாக இருந்தனால பாட்டி ட்ரை பண்ண வேணாம்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப புளிப்பாக இருந்தனால ட்ரை பண்ண வேணாம்னு சொல்லிட்டாங்க. இந்த குட்டி செடியில் இருக்கிற இந்த செரிஸ்லாம் ஜாமுக்கு யூஸ் பண்ணிப்பாங்களாம்.
You. Thank you.
Nice, nice.
Look at this here, the little kids. <laughs> Yeah, the little one here.
Little, little.
That's a young tree. Like your kids, it's little, you know, it's a young tree, little kids, little cherries.
Yeah. செரியில் இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குதுன்னு எனக்கு தெரியாது, இங்கே வந்தப்புறம் தான் தெரியுது. ஆக்சுவலாக செரீஸில் வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் விட்டமின்ஸ்லாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. லாஸ்ட்டாக இன்னும் 2 வெரைட்டி காமிப்பாங்களாம். நிஜமாகவே இந்த பழைய மரத்தில் இருக்கிற செரியோட டேஸ்ட் வேறு லெவல். அப்புறம் எகெயின் ஒரு மாதிரி பிங்கிஷ் ரெட் கலரில் கேக்குக்கு மேலெல்லாம் வைப்பாங்களா, அந்த செரியோட ட்ரீஸை கூட காமிச்சாங்க லாஸ்ட்டாக.
See, you can see here this it's getting time that the cherries has to be picked. You know, that's the old one. Can't sell this cherry like this, you know. So you see this on the color and the shiny, that's shiny, that's not, you know. So here, like this, it's one side so, one side the other. And that's not. That's a very old one. Hello? See here. That's the other one, the taste. I like it. I like this cherry. That's not a, but it's different because of the size. But they sweet.
Yeah, each differs.
Yeah, yeah.
Amazing.
It's amazing, no?
Yes, amazing.
Cherry is not like cherry, you know? It's different.
Yes, really. The perception itself differs after coming here, after seeing the cherries.
Yeah. Come, I give you water. <laughs> Cheers. <laughs>
These cherries colors are different.
Yeah, and that's different too.
Enjoy.
Each is different. And that is also different. See here.
And every cherry, when you pick them, they look so good and the taste is so different.
Nice.
Nice. We wash your hand now. We wash your hand. Yes. You, Schnucki, come here.
He loves it.
Water, water, water.
பாட்டி திடீர்னு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னு பார்த்தா தண்ணி எடுக்க போகிறாங்களாம்.
I know what this feeling is. <laughs> Good.
Hand wash பண்ணிவிட்டு கார்னர் என்ட்ரன்ஸில் ஒரு சின்ன ஸ்டோர் ரூம் மாதிரி இருந்துச்சு. அங்கே உள்ள பாட்டியோட மருமகனோட தங்கச்சி ஒர்க் பண்ணுறாங்களாம். எல்லாம் ஒரு ஃபேமிலியாக தான் இருக்காங்க. அங்கே வந்து அவங்களுக்கு என்ன மாதிரி ஒர்க்குன்னா எல்லா டிஃப்ரெண்ட் செரீஸை வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறது தான் அவங்க ஒர்க்கு. வாங்க பார்க்கலாம். பார்த்துட்டு நம்ம அப்படியே கிளம்ப வேண்டியதான்.
Das is a girl here, young girl, from my son-in-law sister. Look at what she has to do here.
Okay.
Have a look here quick.
Hi.
Here.
Wow.
Hello.
She sort out the bad ones and the good ones.
Wow, nice.
See? And that's without. That's the sour cherries, no? The sour cherries. See here?
Yeah, the color itself differs.
அழகாக டிஃப்ரென்ஷியேட் பண்ணிவிட்டு பேக் பண்ணியிருந்தாங்க. பாட்டி விடவே இல்லை. அதிக்கு வந்து சரியாக ஹேண்ட் வாஷ் பண்ணலன்னு பண்ணி விட்டுட்டே இருந்தாங்க. வேறு லெவல் பாட்டி.
Fine, no, it's fine. Yeah, that's fine.
பாட்டிக்கு அதையே ரொம்ப பிடிச்சி போச்சு. ஏதாச்சும் பண்ணிகிட்டே இருந்தாங்க.
Schweine macht so.
அது இங்கே இருந்துக்கிறியா? Athi wanna stay here? அவ்வளோதாங்க. பாட்டிக்கிட்ட செரி வேணும்னு சொல்லியிருந்தோம். ரிட்டன் போயிட்டு பேக் பண்ணி தரேன்னு சொன்னாங்க.
Der Oma. Und wer bist du? Ich bin die Oma und du bist das Kind. Das gefällt dir, das weiß ich. That's nice, ne? Little funny.
சிரிக்கிறானா?
Nase. Was ist das? Eine Nase. Nose. Nase. Nase, kleine Nase. Kleine Nase.
Super.
Okay.
ஃபைனலாக ரிட்டன் பாட்டி வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அப்படியே நம்ம சொல்லியிருந்த அந்த செடியை வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு. ஆனால் பாட்டி ரொம்ப நேரம் பேசிகிட்டே தான் இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஆல்ரெடி ஆஸ்திரேலியாவில் வந்து நிறைய இந்தியன் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்களாம். அதான் வந்து லாஸ்ட் வீக் நம்ம இங்கே செடி வாங்க வந்தப்போ பார்த்த உடனேயும் வந்து ஃபார்முக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு ஓகே சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்தியன்ஸ் மேலே ஒரு நல்ல ஒப்பீனியன் இருந்துச்சு. நீங்களே கேளுங்க அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு.
You know, I can feel that you are very good people.
Okay.
Friendly, nice, honest.
Okay. Thank you so much. And it's the same that we feel. Yeah.
And that's important, you know.
Yeah.
51. <laughs>
Thank you.
Bye-bye. See you later.
Thank you. <laughs>
All the best.
நீங்க எம்ஜிஆர் மாதிரி நல்ல கலரா இருக்கீங்க. சும்மா தக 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 தகன்னு மின்றீங்க.
Okay. See you later. Okay.
See you. Bye-bye.
See you. Bye.
Bye.
Cheers.
Cheers.
Cheers, yeah.
<laughs> Thank you.
Okay, thank you. சரி, அப்படியே ரிட்டன் வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஈகிள் பாக்ஸ் லேக் வழியாக போகலாம் அப்படின்னு சொல்லி அங்கே போனோம். அப்படியே அங்கேயே சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். இன்றைக்கி நிஜமாவே சூப்பர் டேங்க. ஓமா பாட்டியை மறக்கவே முடியாது. அவங்க அதிகிட்ட காமிச்ச அந்த கேரை வந்து ரொம்பவே ஸ்பெஷல். பாட்டி நீங்கள் வேறு லெவல். சீக்கிரமாக அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Tata, take care, bye.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.